வணக்கம். IndIan 2 trailer release ஆயிருக்கு. உலகநாயகன் Kamalhassan Shankar காம்பினேஷனு சூப்பராக இருக்கும்ல, பார்க்கலாம் எப்படி ட்ரைலர் வந்திருக்கு. இந்த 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 காணொலியில் வந்து அந்த ட்ரைலரை பற்றியும் அந்த ட்ரைலர்லேருந்து என்னென்ன விஷயங்கள் டீகோட் பண்ண முடியும்னு பார்ப்போம். ஏதாச்சும் ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் கிடைச்சுன்னா, இன்சைட் இன்ஃபர்மேஷன் கிடைச்சுன்னா நல்லது தானே, சூப்பர்ல. அதுக்கப்புறம் பேஸ்ட் ஆன் this trailer இந்த படம் வந்து ஓடுமா ஓடாதா அப்படின்னு எனக்கு ஒரு கருத்து இருக்கும் இல்லையா, அந்த கருத்தை வந்து நான் அந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன். அதனால வீடியோ கடைசி முடிய பாருங்க. நீங்க இந்த ட்ரெய்லர் பார்த்தீங்க இல்லையா, உங்களுக்கு என்ன தோணுது? படம் ஓடுன்னு நினைக்கிறீங்களா, ஓடாதுன்னு நினைக்கிறீங்களா? ஓடுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஏன்னா Kamalhassan ஃபேன்ஸுக்கு நம்ம ஒரு பாயிண்டர்ஸ் கொடுப்போம், இந்த படம் ஓடுமா ஓடாதா அப்படின்ட்டு பப்ளிக் என்ன நினைக்கிறாங்கன்ட்டு. ஓகேவா? Welcome to another panchayat. Trailer ஆரம்பிக்கும் போதே படித்தவனுக்கு வேலை இல்லை, டாக்ஸ் கட்டுறவனுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை அப்படின்ட்டு நம்ம middle class Madhavan Madhavi's mentality இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனை அது தூண்டி எழுப்பி அவங்கெல்லாம் எப்படி சோசியல் மீடியாவில் போய் only hashtag go back, come back, we stand with, we stand against அப்படின்ட்டு டேக் போடுறாங்க இல்லையா, இதெல்லாம் barking dogs, what we really need is a hunting டாக்னு சொல்லி ஹண்டிங் டாகோட கமலோட என்ட்ரி சூப்பர். சரி, இப்படி விறு விறுன்னு போகிற ட்ரெய்லரில் அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளாஷ்பேக் சீன் இருக்கு அப்படிதான் தோணுது. ஏன்னா இந்தியன் தாத்தாவை பற்றி லிங்க் பண்ணும் இல்லையா, இந்தியன் 1 இந்தியன் 2ஓட அது பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து 2-3 பஞ்ச் டைலாக்ஸ் இருக்கு. ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்ட்டு பிக் பாஸ்லேருந்து எடுத்து Kamalhassan அழகாக பொருத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் டாம் அண்ட் ஜெரி கேம் ஆரம்பம்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் கொஞ்சம் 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 காமெடியாக இருக்குன்னு வச்சிங்களேன். மற்றபடி it was like very good. அங்கங்கே லைட்டர் மூமெண்ட்ஸை கேப்சர் பண்ணியிருக்காங்க. இது கர்மம் இல்லை வர்மம் அப்படிங்கிறதும், ஆன்டி இண்டியன் சொல்லி ரூலிங் பார்ட்டியில் இருக்கிறவங்கள வந்து லைட்டாக வம்புக்கு இழுத்துருக்காங்க. ஸோ இதுதான் ட்ரெய்லர். ஆனால் நீ ஏதோ டீகோட் பண்ணுறியப்பா, இதை தான் நாங்களும் பார்த்தோமே, டீகோட் பண்ணுறேன் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி என்ன டீகோட் பண்ணுறேன்னு தானே கேட்குறீங்க. அதை அடுத்தது சொல்கிறேன். ஸோ டீகோடுனா ஃப்ரேம் பை ஃப்ரேம் எடுத்து இது என்ன இது என்னன்னு டீகோட் பண்ணுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஹை லெவலில் நான் சொல்கிறேன். நம்பர் 1 வந்து படம் வந்து டெல்லியிலையும் பஞ்சாப்லையும் நடக்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம இந்தியன் தாத்தா வந்து இங்கேருந்து எஸ்கேப் ஆகி அங்கே போகிறாருன்னு நினைக்கிறேன். அங்கேருந்து அங்கே நடக்கிற கதையாக தெரிகிறது. நிறைய சிங்கு முகங்கள் பார்க்க முடிகிறது. அடுத்தது வந்து ரெண்டாவது வந்து இந்தியன் தாத்தா வந்து அந்த இந்தியன் 1க்கு அப்புறம் வந்து அமைதியாக வாழ்கிறார். இந்த லஞ்சம் லாவண்யெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணி வாழணும்னு நினைக்கிறார்னு நினைக்கிறேன். ஸோ அவரை தூண்டி விட்டு அவரை கம்பேக் பண்ண வைக்கிற மாதிரி நிறைய சீன்ஸ்கள் இருக்குது. ஈவன் அந்த ராஷ்டிரபதி பவனுக்கு முன்னாடி நடக்கிற அந்த ப்ரொட்டஸ்ட் மாதிரி ஒரு சீனில் வந்து comeback Indian, we need Indian தாத்தா to hear us kind of placards இருக்குது. ஸோ மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா Anti Indian, comeback Indian அப்படிங்கிற சொல்லலாம் பார்க்கும்போது கொஞ்சம் இறங்கி தான் அடிச்சிருப்பார் சங்கர்னு தோணுது. நாலாவது கமலோட உழைப்பு. அவரோட உடம்பு வந்து ஒரு சீனில் வந்து நம்ம காட்டப்படுகிறது. அவரோட உடம்பு வந்து ரொம்ப மெலிந்திருக்கிறது, முகம் வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கிறது. Getup is very nice. உடம்பை இதுக்காக குறைச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் இதில் இந்த கிராஃபிக் எஃபெக்ட்ஸில் பண்ணாங்களாங்கிறது நம்ம மூவியில் பார்த்தா தான் தெரியும். கடைசியாக இந்த மூவி ஓடுமா ஓடாதான்னு கேட்டிங்களா? நிச்சயமாக இந்த மூவி ஓடுங்க. சங்கரை பொறுத்த முடிய சங்கர் நோஸ் யார் நிறைய போய் மூவி பார்க்குறது மிடில் கிளாஸ் தான். அந்த மிடில் கிளாஸ் மைண்ட் செட்டோட கஷ்டங்கள் என்ன, அவங்களோட கோபங்கள் என்னன்னு அவர் கரெக்டாக தெரியும். அதை வந்து எமோஷ்னலாக கனெக்ட் ஆகுற மாதிரி சும்மா எடுத்த உடனே ஒரு லைனில் சொல்லிட்டு போக மாட்டார். அது எமோஷ்னலாக கனெக்ட் ஆகுற மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ஒரு 30-40 மினிட்ஸ் எடுத்து சொல்லிடுவார். அதுக்கப்புறம் வந்து இந்த பிரச்சனைக்கு என்னதான் சொல்யூஷன் நிமிந்து உட்காருவீங்க இல்லையா, அப்போ வந்து ஒரு தனி மனிதனை வச்சு ஒரு சொல்யூஷன் சொல்லுவார். அந்த தனி மனிதனை வந்து இந்தியன் தாத்தாவா இந்த கதையில அதை வச்சு விறு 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 விறுன்னு கிளைமேக்ஸ் எடுத்துட்டு போவார். ட்ரெய்லர்ல 2-3 கிளாமர் சீன்ஸ் வருது. ஸோ கிளாமர் எதிர்பார்க்குறவங்களுக்கும் நல்லா தீனி போடுற படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அங்கங்கே லைட்டர் சீன்ஸ் இருக்கு. சுஜாதா ரைட்டராக இருந்த முடிய சங்கர் வந்து காம்பினேஷன் வாஸ் சூப்பர்பாக இருந்தது. Jeyamohan வந்ததுக்கு அப்புறமும் Jeyamohan இஸ் அவரும் நல்ல ரைட்டர் தான். Jeyamohan காம்பினேஷனும் வந்து நல்லா தான் போயிட்டு இருக்கு என்ன முடிய. இந்த படத்தில் என்ன எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம இதுக்கப்புறம் வந்து அடுத்தது வந்து இந்த படம் பற்றி வேற ஏதாச்சும் அப்டேட் இருந்ததுன்னா நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். படம் மூவி ரிலீஸ் ஆகும்போது நிச்சயமாக போய் தேட்டரில் போய் பார்த்து உங்களுக்கு ரிவ்யூ போடுவேன். Thank you.